அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு அடுத்து ஒரு சின்ன ரெண்டு ஷார்ட்ஸ் வருது, அதாவது குரு பெயர்ச்சியோட ஷார்ட்ஸு. இப்போது இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் மட்டும் பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு இந்த தேதி பார்த்திங்கன்னா பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சோபக்கிருது வருடம் மாசி மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா காலை எட்டு பதினாறு வரைக்கும் நவமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் காலையில் ஒன்பது இருபத்தி ரெண்டு வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மிருகசீஷம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம். ஸோ நாள் வந்து ஒரு சுமாரான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு பிறந்த தினமாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை இருக்குது. பைரவருக்கு விளக்கேற்றுறதுக்கு உகந்த நேரம். இது ஏன் பைரவரை நான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுறேன்னா, எல்லா கிரகத்துக்கு நவகிரகத்துக்கும் மூலவர் அவர். அவரோட அவரோட அனுமதி இல்லாமல் நம்ம சிவனையே பார்க்க முடியாது. ஸோ அவர் மூலியமாக பல காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரா ராகு காலத்தில் விளக்கு போடுறதும், பைரவர்களுக்கு அதாவது ரோட்டில் வீட்டில் இருக்கிற நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்கறதும் நல்ல பலனாக இருக்கும். குளிகை பார்த்திங்கன்னா மூணு மணி முதல் நாலு முப்பது வரை இருக்குது. யமகண்டம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை இருக்குது. மாலை மூணு முப்பதுலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை இருக்குது. மதியம் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு முப்பத்தி மூணுக்கும், சந்திரன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கும் மிருகசீஷம் நட்சத்திரத்துலையும் இருக்கிறனால சித்திரை சுவாதி நட்சத்திரம் அதாவது துலாம் ராசியில் இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பந்தயம், ரிஷப ராசிக்கு விரயம், மிதுன ராசிக்கு மறதி, கடக ராசிக்கு ஆதரவு, சிம்ம ராசிக்கு சலனம், கன்னி ராசிக்கு எச்சரிக்கை, துலாம் ராசிக்கு தோல்வி, விருச்சிக ராசிக்கு கஷ்டம், தனுசு ராசிக்கு பெருமை, மகர ராசிக்கு பந்தயம், கும்ப ராசிக்கு உயர்வு, மீன ராசிக்கு இரக்கம். இப்போ ராசி பலன் ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பொருளாதார ரீதியாக தொழில் விஷயமாக கொஞ்சம் நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகள் உருவாக கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது.
இன்றைக்கி நண்பர்களோட உதவியால் தொழிலில் இந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். இன்றைக்கி நீங்கள் சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும், விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். திட்டமிட்டு செல செயல்பட்டீங்கன்னா சில காரியங்கள் நல்ல ஒரு பலனை கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் இன்றைக்கி கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக துணையோட சண்டை ஏற்படுற மாதிரி இருக்குது. தவறான புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனாலும் வீணான செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களை தேவைகளை சமாளிக்கிறதே கஷ்டமாகும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அலைச்சலும் டென்ஷன் காரணமாக கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவையான மருந்து படு பயன்படுத்தி மருத்துவரை பார்த்து பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு அந்த மாதிரி சில விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான நகர்தல், டாக்குமெண்ட் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. புதிய பொருட்கள் வாங்கி சேர்க்கறதுக்கு இன்றைக்கி நாள் நல்லையாக இருக்குது. திருமண சுப காரியங்களில் கொஞ்சம் கை கூட நாளாக இருக்கும். குடும்ப விஷயங்களில் கொஞ்சம் மனசில் நிம்மதியும் அமைதியாக இருக்கும். இன்றைக்கி வந்து புத்திசாலித்தனமாக சில காரியங்களை செய்கிறது நல்லது. பொறுமை இழக்காமல் தன்னம்பிக்கையோடு இன்றைக்கி இருக்கிறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு உங்களை அமைதியாக சாந்தமாக வச்சுக்கிறது நல்லது. யார் கூட பேசினாலும் அமைதியை கடைப்பிடிக்கிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணி சுமை தான் இருக்குது. லேட் ஆகும், டிலே ஆகிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை தர. முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சிறப்பாக செயலாற்ற முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது, கோவப்படுற மாதிரி இருக்குது. அதை குறைக்கிறது நல்லது. அப்படி குறைச்சிங்கன்னா அன்பு கூடும், அந்யோன்யம் நல்லா இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிறனால கடன் வாங்குகிற வாய்ப்பு இருக்குது. கவனமாக செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அம்மாவுக்கு ஒவ்வாய் மா ஒவ்வாமை மாதிரி ஏற்படுற மாதிரி அலர்ஜி மாதிரி இருக்குது. அதுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது, கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் ஈஸியாக செய்யக்கூடிய காரியங்கள் கூட தாமதமாக செஞ்சு முடிப்பீங்க. அவ்வளோ ஒரு மந்த நிலை சுறுசுறுப்பு இல்லாமல் ச சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துலேயும் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் புதிய பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ கொஞ்சம் கூட வேலை செய்கிறவங்க நல்லா ஒற்றுமையாக ச உங்கள் கூட செயல்படுவாங்க. கொடுத்த கடன் இன்றைக்கி வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கவலையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். பிரார்த்தனை மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பிரார்த்தனை செய்கிறதோ மந்திரம் ஜபிக்கிறதோ நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. முறையான திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலனை பெற முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் இன்செக்யூர் ஃபீல்டில் நெகட்டிவ் காண்ற மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல புரிதல் ஏற்படுத்துறதுக்கு அந்த சந்தேகப்படுறத இன்றைக்கி தவிர்க்கிறது அவசியம். இல்லைன்னா நெகட்டிவாக சொல்லாமல் பாசிட்டிவாக அவங்க கூட பேசுகிறது அவசியம். குத்தி காட்ட வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணப்பழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்களோட தேவைகளை சமாளிக்கிறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இனிப்பு பதார்த்தங்களை தவிர்த்திங்கன்னா இன்றைக்கி நாளை வந்து நல்லபடியாக கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துலேயோ தொழிலில் கூட இருக்கிறவங்க அனுகூலமான பலன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தொழில் ரீதியாக எடுக்கிற முயற்சிகளில் இன்றைக்கி வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் உரிய நேரத்தில் கிடைக்கும். இன்றைக்கி மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியும் மகிழ்ச்சியுமான நாளாக இன்றைக்கி இருக்குது. உங்கள் உங்ககிட்ட இருக்கிற உறுதி காரணமாக உங்களோட காரியங்களில் வெற்றி தேடி வரும். மனசில் நம்பிக்கை நிறைஞ்சு இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு எந்த ஒரு முடிவையும் விரைவாக எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்கும். உங்களோட கூட வேலை கீழே வேலை செய்கிறவங்க அவளோட நல்ல உறவு மேம்படும். அவங்க மூலிமா நல்ல ஆதாயம் கிடைக்கும். ஆஃபிஷியல் பார்ட்டி அந்த மாதிரி ஏதாவது போயிட்டு வர்றதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் நடக்க இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி உங்கள் துணையோட பேசி முடிவெடுக்கிற நாளாக இருக்கும். நல்ல புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் நல்லாவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சேமிங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்களோட விசேஷத்திற்காக பணம் நீங்கள் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக திடமான மனசும் திடமான நம்பிக்கையும் உங்கள் ஆரோக்கியத்தை நல்லா வைத்திருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். சிலருக்கு வேலை விஷயமாக வெளியூர் செல்கிற வாய்ப்புகள் அமையும். கடன் பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கொடுத்த கடன்கள் கைக்கு வந்து சேரத்துக்கு வங்கி சேமிப்பு உயர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நம்பிக்கையோடு முயன்றீங்கன்னா செஞ்சிங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி ஆழமான திருப்தியை உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை பணிகளை நேர்மையான முயற்சியோட அர்ப்பணிப்போடு செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். சிக்கலான பணிகளையும் சாதாரணமாக செஞ்சு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேலை விஷயமா ஒரு பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கலந்தோல மன துணையோட கலந்தாலோசிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அது இருக்குது. ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள நல்ல தருணங்களை பகிர்ந்து சந்தோஷமாக பயணத்துக்கு வேண்டிய உதவிகரமாக இருக்கும். நல்லபடியாக நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் கணிசமான பணம் இருக்கும். குடும்பத்துக்கான பயனுள்ள விஷயங்களுக்காக இன்றைக்கி செலவு செய்வீங்க. அது மனசுக்கு திருப்தியை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியமாக இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நீங்கள் சாதாரணமாகவே நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வச்சுருப்பீங்க. அதனால் பாதிப்பில்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்களில் கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். அடுத்தவங்களை நம்பி புதிய முயற்சிகளை எதையும் இறங்க வேண்டாம். உறவினர்கள் வகையில் கொஞ்சம் உதவி கிடைக்கும். உங்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட எதிர்கால வளர்ச்சி குறித்து கொஞ்சம் கவலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி ஏற்படுற தடைகளை எதிர்கொள்ள கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். நீங்கள் தவறு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருக்கிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய் கீழே வேலை செய்கிறவங்க கூட நல்லுறவு இல்லை. பொறுமையோட சிறப்பாக கையாண்டிங்கன்னா சூழ்நிலையை சமாளிக்க முடியும். இல்லைன்னா நெகட்டிவாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உங்கள் மனசில் இருக்கிற பிரச்சனையை வெளிப்படையாக பேசுகிறது நல்லது. அது உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு உதவும். நீங்களே சென்சிட்டிவாக இல்லாமல் ஜாலியாக கேஷுவலாக பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கையில் இருக்கிற பணம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சேமிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அப்பாவோட ஆரோக்கியத்தில் சின்ன பாதிப்பு இருக்கும். அதுக்காக பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பம் கவலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. அப்படி இருந்தீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி அன்றாட செயல்களில் கூட கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லது. பேசுகிறதுக்கு முன்னாடி யோசித்து பேசுகிறது அவசியம். இன்றைக்கி பிரார்த்தனையோ கோயிலுக்கு போகிறது மனசுக்கு ஆறுதலை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கடின முயற்சி உங்களோட செயல்களுக்கு வெற்றி தேடித்தரும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடினமான பணிகளை கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது செஞ்சு முடிப்பீங்க. கவலையோட கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பாக அன்பாக கேஷுவலாக பழகிறது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் உங்களோட பதட்டத்தை வீட்டில் காமிக்காமல் சமநிலையான அணுகுமுறையை பராமரிக்கிறது நல்ல புரிதலும் ஏற்படுத்தும். நாளை வந்து சந்தோஷமாகவும் கொண்டு போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் கம்மியாக தான் இருக்குது. அது உங்களுக்கு பிடிச்சவங்களோட ஒருத்தரோட உடல்நலத்துக்கு ஏற்படுற திடீர் செலவுக்கு நீங்கள் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கவலையை அளிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு டென்ஷன்னால் கண்களில் எரிச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண் பரிசோதனை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக மருத்துவரை பார்த்து கண்ணை பார்த்துக்கிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி உங்களுக்கு தனவரவு தாராளமாக இருக்கும். தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலையில் நல்ல ஒரு தொழிலில் நல்ல ஒரு பாராட்டுதலோ கஸ்டமர்கிட்டேருந்து நல்ல ஒரு அனுகூலமோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த லாபம் இன்றைக்கி கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் இன்றைக்கி கைகூடி வரும். இன்றைக்கி சில நல்ல பலன்கள் ஏற்படும். உங்களோட முயற்சிகளில் நல்ல பலனையும் திருப்தியையும் ஏற்படுத்தும். உங்களோட நண்பர்களோட ஆதரவை இன்றைக்கி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட பலவீனங்களாக இருந்து பணியாற்றிங்கன்னா உங்களோட செயல்திறன் மேம்படும். பணியில் உங்கள் நேர்மை வந்து உங்களோட மேலதிகாரிகளோ இல்லைன்னா கஸ்டமர் மூலமாக பாராட்ட பெற பாராட்டப்படக்கூடும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியோடு பேசுகிறது மூலிமா உங்கள் துணையோட நல்ல புரிதலை ஏற்படுத்தி கொண்டீங்கன்னா நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தொலைதூரத்திலிருந்து நீண்ட கால நிலுவையாக இருந்து வர வேண்டிய பணம் வந்து சேரும். வங்கி இருப்பு இன்றைக்கி அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு ஆற்றலும் துடிப்போடும் இன்றைக்கி நாளை கொண்டு போகலாம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீட்டில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் இன்றைக்கி அமையும். இன்றைக்கி வந்து கஷ்டமான முயற்சிகள் இருந்ததுன்னா நீங்கள் செய்கிற ச காரியங்களில் எல்லாத்துலேயும் வெற்றி கொண்டு நாளை நல்ல முறையில் கொண்டு போக முடியும். உங்களோட திறமைகளை மேம்படுத்தி முன்னேறத்துக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற பணிகளை பொறுமையோட செயலாற்றுறது நல்லது. அதிகமான பணி இருக்கிறதுனால கொஞ்சம் சொன்ன நேரத்துக்கு முடித்து கொடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் மனசை தளர விடாமல் முயற்சி செய்யுங்க, கடினமாக உழைங்க, முடித்து கொடுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்து மேலே உள்ள அக்கறையை உங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசி இன்றைக்கி வந்து நல்ல புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு ந இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்ல பலனாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கையில் இருக்கிற பணம் போதுமானதாக திருப்தி அளிக்கிறதாகவும் இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்காக ஊக்கத்தொகை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. இன்றைக்கி ஆற்றலும் சுறுசுறுப்பும் உங்கள் கூடவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் மூலமாக பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. தொழிலில் எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க கடன்கள் வாங்க வாய்ப்புகள் அமையும். எடுக்கிற முயற்சிகளில் கூட இருக்கிறவங்களோட ஆதரவு மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் மூலம் இன்றைக்கி உதவிகள் கிடைக்கும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு அவசியம். இன்றைக்கி உங்களோட இலக்குகளை அடையறதுக்கு கடினமாக முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல விளைவுகள் ஏற்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சவாலான நாளாக தான் இருக்குது. பணி சுமை அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்செக்யூர் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட பேசுகிறத தவ உட்காந்து பேசி மனசை விட்டு பேசினீங்கன்னா நல்ல ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. சேமிக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் சில குழப்பமான எண்ணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல்நிலையை பாதிக்கும், தலைவலி ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பணவரவு சுமாராக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கும். உறவினர்களால் வீண் செலவுகள் அதிகமாகும். எந்த ஒரு செயல்லையும் பொறுமையை கடைப்பிடிக்கிறது அவசியமாக இருக்கும். சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்ல பலனை அடைய முடியும். நீண்ட நாள் கொடுத்த கடன் இன்னைக்கு வசூலாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி பிரச்சனைகளை சுமூகமாக தீர்ப்பதற்கு பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு செய்கிறது நல்லது. பொறுமையாக விஷயங்களை கையாளுறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியும். உங்களோட செயல்திறனை பார்த்து கூட வேலை செய்கிறவங்களோ இல்லைன்னா கீழே வேலை செய்கிறவங்களோ நல்ல ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்க சில குழப்பமான எண்ணங்கள் காரணமாக துணை கூட வாக்குவாதத்தில் ஈடுபடுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதத்தை தவிர்த்திங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பணம் இருக்குது, ஆனாலும் இன்றைக்கி பண இழப்புக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்வது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசி என்ன மீன ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களோட திடீர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகள் உங்களுக்கு அனுகூலமான பலனை தேடித்தரும். குடும்பத்தில் உள்ளவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சி நல்ல ஒரு பலன் அளிக்கும். வியாபார வளர்ச்சியில் இது வரைக்கும் இருந்த தடைகள் விளங்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் இருக்குது. என்ன முயற்சி செஞ்சாலும் கடினமான பணிகளையாக இருந்தாலும் அதை ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது. திறமையாக பணியாற்ற பயனுள்ள திட்டமிட்டலோ இல்லைன்னா அட்டவணை போட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெளியில் போகிறதுக்கு ரெண்டு பேரும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக முடியும். பண வரவை பொறுத்தளவுக்கு நல்லா தான் இருக்குது. வரவு நல்லா இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் நல்ல திறமை திடமும் ஆற்றலோடு இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். உங்களோட நேர்மறையான மனநிலை உங்களோட ஆரோக்கியத்தில் நல்ல பலனை தரும். அதனால் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வர ஷார்ட்ஸு குரு பெயர்ச்சியோட பலன்கள் ஷார்ட்டாக இருக்கும். அடுத்து குரு பெயர்ச்சியோட முழு பலன் வரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.